Vellore Thottapalayam Dharmaraja கோயில் அருகில் உள்ளது தான் இந்த கான்பூர் சாட்டு. இந்த கான்பூர் சாட்டில் ஆல்ரெடி நம்ம வந்து பேல்பூரி போகிறது பார்த்தோம். இன்றைக்கி வந்து தாய்பூரின்னாங்க. தாய்பூரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேபி பண்ணு, ரெண்டு பேபி பண்ணு எடுத்துக்கிறாங்க. நடுவில் அப்படியே கட் பண்ணுறாங்க. இந்த கட் பண்ணி முடித்து பீஸ் ஆகாத மாதிரி கட் பண்ணுறாங்க. கடாயில் போட்டு சும்மா நல்லா கொஞ்ச நேரம் ரோஸ்ட் பண்ணுறாங்க. இதை எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி, கேரட்டு எல்லாம் போடுறாங்க. கொஞ்சம் நல்லா வதக்குறாங்க. அதுக்கு மேலேயே பார்த்திங்கன்னா ஒரு மசாலா போடுறாங்க. மசாலா போட்டு நல்லா வதக்குறாங்க. அப்படியே கொஞ்சமாக புதினா வந்து மேலே தூவுறாங்க. அதுக்கு அடுத்து அப்படி பார்த்திங்கன்னா வெண்ணெய் அப்படியே கொஞ்சம் போடுறாங்க. மறுபடியும் கலக்கிறாங்க. ஒரு கப் எடுத்து கப்பில் அதை ஃபுல்லாக போட்டுட்டு அந்த பண்ணை மறுபடியும் அந்த மசாலா கொஞ்சம் அந்த இதில் தடவிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நம்ம என்னவோ நினைக்கிறோம், அது சாப்பிடும்போது தான் அதோட ரிசல்ட்டே தெரியுது. அதோட ஃபீலு அப்போ தான் நம்ம உணர்கிறோம். நம்ம என்னவோ போடுறாங்கன்னு நினச்சின்னு பார்க்குறோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட் இது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.